வணக்கம், welcome back to Thoothukudi cooking. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி காடை கிரேவி. அதுக்கு கடாயில் ஒரு கரண்டி எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சதும் வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கும் போதே நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இது கூட தக்காளி சேர்த்துக்கிடுவோம். தக்காளி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். விதையை எடுத்துகிட்டு அதை சேர்த்தாச்சு. இப்போ அது கூட ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துருக்கேன். இது நல்லா வதங்கட்டும். இதுக்குள்ளே மசாலா ரெடி பண்ணிக்கலாம். வத்தல், மல்லி, மிளகு, ஜீரகம், ஏலக்காய், கிராம்பு, பட்டை, கொஞ்சமாக அரிசி, இது எல்லாத்தையும் சேர்த்து வெறும் கடாயில் நல்லா வறுத்து எடுத்துக்கிடுவோம். இது லேசாக ஆறுனதும் மிக்சி ஜாரில் சேர்த்து பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இதை பவுட்ரு பண்ணிவிட்டு இது கூட ஒரு பல்லாரி வெங்காயம் நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா அடித்து எடுத்துக்கிடுவோம். எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு அடித்து எடுத்துக்கோங்க. வெங்காயம் தக்காளி வதங்கி எண்ணெய் பிரிஞ்சிருச்சு. அதில் நம்ம மசாலா சேர்த்தாச்சு. தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் அளவு கரம் மசால் பொடி சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கிண்டி விட்டுருக்குவோம். எல்லாம் ஒன்று போல் மிக்ஸ் ஆகட்டும். தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு நம்ம கழுவி எடுத்து வச்சுருக்கிற காடையை அது கூட சேர்த்துருவோம். காடையை நல்லா பரட்டி விட்டு எடுத்து வச்சுக்கோங்க. எல்லா பக்கமும் மசாலா நல்லா படணும். இப்போ இதை மூடி போட்டு வச்சாச்சு. இதில் 10 நிமிஷம் கழித்து அரை டீஸ்பூன் அளவு மிளகு ஜீரகத்தூள் சேர்த்துருக்கிறேன். 5 நிமிஷத்துக்கு ஒருக்க நம்ம எடுத்து காடையை அந்த பக்கம் இந்த பக்கம் திருப்பி விடணும். 20 நிமிஷத்தில் நம்மளோட காடை கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.